நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சேலம் ஏரியா பெரிய புத்தூருங்கிற இடத்துல இருந்து ரெண்டு காளைகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பாக்குறது நல்லா ஜம்முன்னு திப்பு திப்புன்னு இருக்கு. ஒண்ணு வந்து காரியில சேரும் காங்கை இனத்தை சேர்ந்த அருமையான காரிக்காளை. அது போக இன்னொன்னு பாத்தீங்கன்னா திரு துறிஞ்சல் இனத்துல சேர்ற மாடுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னும் எதுவும் கன்ஃபார்மா தெரியல. அப்படியே அண்ணனுங்கள் கேட்டுடலாம், அவங்க தான் கொண்டாந்துருக்காங்க. மாடு பாக்குறது நல்லா அழகா ஜம்முன்னு இருக்கு, நல்லா திப்பு திப்புன்னு. ஆஹ் இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல இறங்குச்சா இன்னைக்கு ஷூக்கு வந்திருக்கு. என்ன ரீசன்னு கேட்டுருவோம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்போம். அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கங்கண்ணா. என்னோட பேர் சரவணண்ணா.
சரவணன். எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டிக்கு பக்கத்தில் பெரியபுத்தூருங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
பெரிய புத்தூருங்கிற கிராமத்துல இருந்து வர்றேன் நீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் இன்னைக்கு வந்து ரெண்டு காளைகள் கொண்டாந்துருக்கேன் நீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இதை பத்தி டீட்டெயில் பார்க்கலாங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலப்பாடிங்கிற கிராமத்துலேருந்து அந்த லைன் நாட்டு மாடுங்கண்ணா.
சரிங்க.
சரிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எருதுக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விளையாட்டுக்காக வச்சுருக்கோம்.
எருதாட்டத்துக்கு.
ஆமாம்.
ம் இது இது என்ன பேர் வச்சிருக்கீங்க இவருக்கு?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டத்துக்காக விளையாட்டுக்கு தான் வச்சுருக்கோம். இவருக்காங்கண்ணா. இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாங்கண்ணா.
ராஜா.
ம்.
ஆஹ் பல்லு எத்தனை பல்லுலாம் போட்டிருக்காரு?
நாலு பல்லு போட்டிருக்குங்கண்ணா.
நாலு பல்லு போட்டிருக்காரு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் எருதாட்டத்துல எத்தனை ஆட்டம் வந்து வின் அடிச்சிருக்காருங்க?
இப்போ இப்போ போன எல்லா ஆட்டமும் ஜெயிப்பு தாங்கண்ணா. என்ன ஜெயிப்பு தாங்கண்ணா.
எல்லாமே ஜெயிப்பு தான். ஆ சரி சரிங்க.
என்ன
ஆஹ் இவருக்கு வந்து இப்ப பல்லு டீட்டெயில் சொல்லிட்டீங்க. ப்ரீடிங் பர்பஸ்க்கு இது யூஸ் பண்றீங்களா?
ஆ பண்ணிட்டு தானே இருக்கு. இனப்பெருக்கத்துக்காகவும் பண்ணிட்டு தான் இருக்குங்க.
அதுவும் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப துறிஞ்சல் பிரீடு வந்து அதிகமா கிடைக்கிறதுல, அழிச்சு போற கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம ஏரியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் இது நம்மக்கிட்ட மட்டும் தாங்கண்ணா இருக்குது, வேறு யாருக்கிட்டையும் இல்லை.
அதனாலதான் கேட்குறேன். அங்க அந்த உங்க ஏரியாலேயே.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இது ப்ரீடிங்க்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க. அப்படியே அவரை பத்தி பாத்துடலாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இவரு பல்லு எத்தனை பல் போட்டிருக்காருண்ணா?
இவரும் நாலு பல்லுங்கண்ணா. காரி மா காரி காளைங்கண்ணா.
காரிக்கால நாலு பல் போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. நாலு பல்லு.
இவரு எப்படி ஜல்லிக்கட்டா எருதாட்டமா?
ஏ எருதாட்டத்துங்கண்ணா.
எருதாட்டம் தான்.
எருதாட்டத்துங்கண்ணா.
எத்தனை ஆட்டம் இறங்கியிருப்பாருண்ணா இது வரைக்கும் களம்?
இன்னும் இது வரைக்கும் களை இறக்கலைங்கண்ணா.
இன்னும் இறக்கல.
இன்னும் இறக்கலைங்கண்ணா.
நீங்க அடுத்த இறக்கிடலாம் அப்படிங்க.
ஏன்னா ஆ அடுத்த வருஷத்துல பண்ணலான்னு சொல்லிட்டு.
ஏன்னா இப்ப சேலம் மாவட்டம் சைடு போறமே பாத்தீங்கன்னா எருதாட்டம் தான் ஃபேமஸ்.
ஆமாங்கண்ணா.
அதனாலதான் கேக்குறேங்க.
நம்ம ஏரியா ஃபுல்லாகவே எருதாட்டம் மட்டும்தாங்கண்ணா ஃபேமஸ்.
எருதாட்டம் மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா.
இது போக வந்து வேற காளைகள் வச்சிருக்கீங்களா?
அண்ணா வீட்டில் இருக்குங்கண்ணா. அண்ணா வீட்டில் என்ன ரெண்டு இருக்குங்கண்ணா.
வீட்டுல எத்தனை காளைகள் இருக்குங்க?
மயில ஒன்று இருக்குது, கா காரி இருக்குங்கண்ணா.
இன்னும் காரி ஒண்ணு இருக்கு.
இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. ஆஹ் சராசரி இப்ப நாலு காளைகள் வச்சிருக்கீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ரூபா செலவாகுங்க ஆவரேஜா?
சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறுவா கிட்ட செலவாயிடும்.
ஒரு மாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி.
என்ன?
அது எல்லாமே மெயின்டைன் பண்றதுன்னா கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ஆமாங்கண்ணா. இப்போ மே வீட்டிலலாம் பசு மாடு இது இனப்பெருக்கத்துக்காக வச்சிருக்காங்கண்ணா.
சரி. ஆ
அண்ணா அதனால மொத்தமாக இது பண்ணிடுறதுனால இ- இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வருமானம்லாம் ஒன்றும் கிடையாதுங்கண்ணா.
ஆ
நம்ம பேருக்காக தான் நான் வச்சிருக்கோம் நம்ம.
பேருக்கொசரமே வளர்த்துறதுங்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் இது ப- இன்னைக்கு வந்து எத்தனை பேர் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோங்கண்ணா.
நாலு பேர், ரெண்டு காளையில கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த கால்நடை திருவிழா பத்தி உங்க கருத்துக்களை சொல்ல முடியுமா?
ஆ இது பரவாயில்லைங்கண்ணா. நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஷோவுக்கு வந்திருக்கோம்.
சரி.
சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நாங்கள் தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஷோ நடக்குது, உங்கள் காலையிலையும் கொண்டுட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஆ
நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டோங்கண்ணா. பரவாயில்ல, இந்த மாதிரி மாடலாக வச்சிருக்கீங்க, கொண்டுட்டு வாங்க ஷோக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கண்ணா.
ம் சரி சரி.
அதனால இப்போ இந்த இந்த தடவை தான் முதல் தடவை வந்திருக்கு.
ஆஹ் அதாவது இப்ப பேசிக்கா உங்க காளைகளோட பெரிய காளைகள் நிறைய இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ஆஹ் அனுபவம் இருக்கு?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய காளைகளும் வந்திருக்குண்ணா. பல்லு போடாததுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு எட்டு பல்லு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்லு போட்ட எல்லா மாடுமே கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
ஏன்னா இப்போ இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம பெரிய மாட்டே பிடிச்சிட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்குங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி.
சரி.
இது மாதிரி இப்ப இருக்கிற நாலு காளைகள் வந்து அதிக காளைகளை சேர்ந்து பெருக, கால்நடைகள் பெருக வந்து எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
ஆ
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.